அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆஃப் அடிச்சிட்டு ஒரு நல்ல கோழி பிரியாணியை உள்ளே தள்ள வேண்டியதுதான். தெருவுக்கு தெரு சந்து பொந்துன்னு பிரியாணி கடை இருந்தும் நம்மளால் ஒரு பிரியாணி சாப்பிட முடியலையே ஐயா. இன்னைக்கு நல்ல பெரிய கடையாக பார்த்து ஆர்டர் பண்ணி சங்கத்துக்கே வரவழைச்சு சந்தோஷமாக சாப்பிட வேண்டியதுதான். முதல்ல பிரியாணி ஆர்டர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சரக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கிறதுக்கும் பிரியாணி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்பரை போடுவோம். ஆ, ரிங் போகுது. ஹலோ, லவ்லி பிரியாணி கடைங்களா? ஆமாங்க. எனக்கு நல்ல லெக் பீஸோட பிரியாணி வேணும். ஆர்டர் பண்ணால் ஆஃப் அன் ஹவருக்கு உங்கள் வீட்டுக்கே வந்துருங்க. ஆமாம், பேசுகிற நான் யாருன்னு தெரியுமா? என்ன, ஓசியில் பிரியாணி வேணுமா? ஏய்யா, யாருன்னு தெரியுமான்னு கேட்டா ஓசியில் பிரியாணி வேணுமா நான் கேட்குறேன்? ஆ, நான் நாக்க மூக்க குடிகார சங்கத்தோட தலைவன்யா. தலைவனாக இருந்தா என்ன, தொண்டனாக இருந்தா என்ன, காசு கொடுத்தா பிரியாணி கொடுக்க போகிறோம். ஆஹா, ரொம்ப தெனாவட்டா பேசுகிறானே. சரி, ஒரு ஆஃபு பிரியாணி அனுப்புங்க. அப்பாடா, பிரியாணி ஆர்டர் பண்ணியாச்சு. ஆஃபை உடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தள்ளுவோம்.
Later.
Of அடித்து முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு குவார்ட்டரையும் உடச்சி வச்சுருக்கோம். பிரியாணியை இன்னும் காணோம். ஒரு ஃபோனை போடுவோம். ஹலோ, லவ்லி பிரியாணிங்களா? ஆமாங்க. பிரியாணி எப்போ வரும்? வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏயா, எவ்வளோ நிறையா வெயிட் பண்ணுறது? ம், அடித்த சரக்கு வேற கட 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 கடன்னு ஏறுது. சீக்கிரம் ஆயா.
A few moments later.
என்ன அது இன்னும் காணோம்? மறுபடியும் ஃபோனை போடுவோம். ஹலோ, லவ்லி பிரியாணிங்களா? ஆமாங்க. ஆமாம், பிரியாணி எப்போ வரும்? ஹலோ, சொன்ன டயத்துக்கு பிரியாணி வந்துடும். என்ன அது ஆஃப் அன் ஹவர்னு சொன்னால் இன்னும் வரல. ஆஹா, நாமளும் ஒரு ஆஃப் அடித்து அதுக்கப்புறம் ஒரு குவார்டர் அடித்து இவ்வளோ நேரமாச்சு, இன்னும் பிரியாணியை காணோம். ஆஹா, பேசாம சரக்கு அடிச்சிட்டு கடைக்கே போய் சாப்பிட்ருக்கலாம்.
Later.
என்ன அது பிரியாணி இன்னும் வரல. மறுபடியும் ஃபோனை போடுவோம். ஹலோ, லவ்லி பிரியாணிங்களா? அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஏயா, ஆஃப் அன் ஹவரில் வரும்னு சொல்லிட்டு எத்தனை ஆஃப் அன் ஹவர்யா நான் வெயிட் பண்ணுறது?
ஹலோ, நீங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணி இன்னும் இருபது நிமிஷம் கூட ஆகலை. என்னது இருபது நிமிஷம் கூட ஆகலையா? யோ, ஒரு ஆஃப் அடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு குவார்டர் அடிச்சிட்டு பிரியாணியை எதிர்பார்த்துட்டு உக்காந்துருக்கேன். நீ என்னடானா எப்படி சொல்கிற? பச்சை தண்ணி குடிக்கிற மாதிரி முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியா? வெயிட் பண்ணு, வரும்.
என்ன அது கடுப்பாயி ஃபோனை வச்சிட்டான். இருபது நிமிஷம் கூட ஆகலைன்னு சொல்கிறானே ஐயா. அப்போது நாம தான் வேகமாக குடிச்சிருக்கோம். ஆஹா, என்ன ஒரு ஃபாஸ்ட்டு. ம், கையில் சரக்கு இருந்தால் குடிச்சு முடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆஹா, போதையும் ஏறுதையா. இப்போ பிரியாணி வந்தால் எப்படி சாப்பிட்றது?
Later.
ஆஹா, பிரியாணி வந்துருச்சு. இந்த பிரியாணியை நம்பி சாப்பிட்லாமா? ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்லையா, அங்கங்கே பிரியாணியில் அது கிடக்கு இது கிடக்குன்னு செய்தி வந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் கேட்டேன்.
நம்ம பிரியாணியை நம்பி சாப்பிட்லாம்.
இப்படி தான் சொல்கிறீங்க. அப்புறம் சோசியல் மீடியாவில் பார்த்தா அந்த கடைக்கு சீல் வச்சுருக்காங்க. எதையா நம்பி சாப்பிட்றது?
எதை நம்பி ஆர்டர் பண்ணுனீங்க? எங்கள் கடை ஃபேமஸ் கடை மட்டும் இல்லை, பெரிய கடை.
பெரிய பெரிய கடையில் தான்யா பிரியாணியில் பிரச்சனையே வருது.
அப்போனா நீங்கள் பிரியாணி சாப்பிட வேண்டாம், நான் ரிட்டன் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆஹா, கொண்டு வந்ததை கொண்டு போயிட்டானே ஐயா. ஆஹா, பசி எடுக்குதே. சரி, பிரியாணி காசு தான் இருக்கே, அதில் இன்னொரு குவார்டர் அடித்தா பசி தீந்துரும்.